அடுத்ததாக நாமக்கல் மற்றும் சேலத்தை பார்ப்போம் sir. Rasipuram D M K forty two point four five, A D M K forty four point one seven, N T K six point eight eight, T V K six point five zero. Sir எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ராசிபுரத்தில் I think எனக்கு தெரிஞ்சு வந்து பெரிய லீட் எடுத்தாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷனில். If you add ஐம்பத்தொன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. ராசிபுரத்தில் என்ன பிரச்சனை ஆகும்னா, சரோஜா அதிமுகவில் கேண்டிடேட்டாக நின்னாங்கன்னா அவர்களுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. நான் இப்போ ரீசெண்டாக அங்கே போயிட்டு வந்தனால கிரவுண்ட்லாம் சொல்கிறேன். அதே சமயத்தில் இங்கே இந்த டிக்கெட்டை வந்து பாஜக கொடுத்தாங்கன்னா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஏன்னா ரெண்டு பெரிய கேண்டிடேட் இருக்காங்க. ஒன்று டாக்டர் எல் முருகன் நிற்கணும்னு ஆசைப்பட்டார்னா இந்த தொகுதியில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவர் இல்லை போட்டியிட போகிறது நான் அசம்பிளி எலெக்ஷனில் அப்படின்னு நினைச்சாருன்னா விபி துரைசாமி இருக்கார். ஸோ ரெண்டுமே நல்ல ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ராசிபுரம் அதிமுக கூட்டணி தான் போகும். அநேகமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு சீட்டு ஒதுக்கப்படலாம் என்று நான் நினைக்கிறேன்.
அவர் சொன்ன மாதிரி Bjp சார்பில் யார் நின்னாலும் ஏதோ ஒரு தலைவர் நிற்கிறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதி, ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புள்ள ஒரு தொகுதி பார்க்கணும்.
சார் விஜய் ராசிபுரம் ஆரம்பிக்கும் போது சிக்ஸ் பர்சன்ட்ல ஆரம்பிக்கிறார் சார். என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அகைன் அந்த சிட்டி இந்த மப்சல் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேற ஏதாவது காரணம் நினைக்கிறீங்க?
ரூரல் பேஸ்டாக இருக்கிறது ஒரு காரணம், அதுதான் ரொம்ப முக்கியமான.
ஆமாம் ஆமாம், அதான் காரணம்னு நினைக்கிறீங்க. அது ரொம்ப கிளியர் சார். அதுதான் நம்ம விஜய்கிட்ட கிடைக்கிற ஒரே விஷயமா இருக்குல்ல சார். இன்னைக்கு ரூரல்னா நல்லா ஓட்டு, ரூரல்னா கம்மி ஓட்டு, ரூரல்னா ஓட்டு இல்லை, அர்பனா நல்லா.
ரூரல்னா ஓட்டு இல்லை, அர்பன்னா ஓட்டு. ஆமா, ஓட்டு. அதனாலதான் அவர் திமுகவோட ஓட்டை பிரிக்கிறாருமா. ஏன்னா அர்பன் தான் திமுக ஒன்று கோட்டை.
ஓகே, அடுத்த தொகுதி Sendamangalam, D M K forty seven percentage, A D M K forty two point six nine percentage, N T K four point five six, T V K five point seven six. The seat goes to D M K. எப்படி
எவ்வளோ கேப் இருக்கு DMK ஏடிஎம்கேக்கும்?
ஃபோர் பர்சன்ட் இருக்கு, கிட்டத்தட்ட four five percent
okay, so Sendamangalam ஒரு டிஃபிகல்ட் கான்ஸ்டிடுவன்சி தான். It's a difficult constituency for A D M K. முன்னாடி நிறைய வாட்டி ஜெயிச்சிருந்தாங்க, அதில் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக தான் இருக்குல்ல.
sir. Two தௌசண்ட் ஃபைவ்க்கு அப்புறமே பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஐ மீன் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டே போயிருக்கு, அந்த மார்ஜின் பெருசாக கிடையாது சார்.
ம் ம் ஓகே ஓகே முன்னாடி ஜெயிச்ச தொகுதி, அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஜெயிச்ச தொகுதி, ஜெயிச்ச தொகுதி சார்.
ம்
நீங்கள்
ஆனால் ஃபைவ் பர்சன்ட் மார்ஜின் இருக்கிறதுனால இது திமுகவுக்கு உத்தரவாதமாக கிடைக்கக்கூடிய தொகுதின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா சார் ஏடிஎம்கேவோட அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் வீக் ஆகுது. ஏடிஎம்கே ஸ்ட்ரக்சர் வீக் ஆகும்போது இந்த இடத்துல அந்த நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் லாஜிக் வந்து ஒர்க் ஆகுது. இன்ஃபேக்ட் வந்து சார் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஜெயிச்சிருக்கோம், டூ தௌசண்ட் ஒனில் ஜெயிச்சிருக்கோம், ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு. டூ தௌசண்ட் சிக்ஸில் DMK ஜெயிச்சது, டூ தௌசண்ட் லெவனில் வந்து டிஎம்டிகே ஜெயிச்சது sir. Thirty thousand A D M K victory. Two thousand சிக்ஸ்டீனில் ADMK ஜெயிச்சது, பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் டி DMK வருது சார் இந்த இடத்துல, அதே ஃபோர் பர்சன்ட் மார்ஜினில் வருது, அப்படியே நிற்குது சார் தொகுதி. There is no change in it. Post Jayalalithaa பீரியடுக்கு அப்புறம் நாலு பர்சன்ட் மார்ஜினில் அவங்க வராங்க, அது அப்படியே எங்கே நிற்குதுன்னு நினைக்கிறேன் சார். ஸ்ட்ரக்சரில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு தான் ரொம்ப ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்காங்க சார் இந்த அந்த இதை பொறுத்தவரையிலும். சார், எனி டேக் அவேஸ் அந்த சேந்தமங்கலம் பொறுத்த பொறுத்தவரையிலும்?
இல்லை, அதாவது DMK ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள தொகுதி.
எதுவுமே இல்லை, நல்ல வாய் வாய்ப்புள்ள தொகுதி.
ஏன்னா ஃபைவ் பர்சன்ட் லீடுங்கிறத நான் ஈஸியாக எடுத்துக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ஓகே sir, Namakkal city D M K forty four point three zero, A D M K forty point three one, N T K five point eight four, T V K nine point five four. Sir எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து அதிமுக வந்து ஒரு ஆன்சர் பண்ண வேண்டிய விஷயம். நாமக்கல்லாம் ஒரு காலத்தில் வந்து அதிமுகவினுடைய கோட்டை. இன்ஃபேக்ட் நான் போன வாரம் போகும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், சார் அசால்ட்டாக ஜெயிப்பாங்க சார் அதிமுக, இப்போ என்னவோ ஆயிட்டு இருக்கு சார் நாமக்கல் டவுனுக்குள்ள அப்படிங்கிறது. ஏதோ ஒரு பிரச்சனையில நாமக்கல்ல மாட்டி
சார் கேபிபி பாஸ்கரை வந்து நம்ம அவங்க சைட்லைன் பண்ணாங்க. அந்த அந்த I think O P S E P S அந்த ப்ராப்ளம் வந்து கேபிபி பாஸ்கர் சைட்லைன் ஆறாரு. கேபிபி பாஸ்கர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அந்த குழப்பத்துக்கு அப்புறம் சைட்லைன் ஆகும்போது இங்கே வந்து பி ராமலிங்கம் DMK ல ஜெயிக்கிறாரு. கேபிபி கேபிபி பாஸ்கர் இருந்தபோது வரலையும் அது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான தொகுதியாக இருந்தது.
இல்லை. போன வாட்டியும் கேபி பாஸ்கர் தானே நின்னாரு.
போனாட்டி அவர் தான் சார் நின்றாரு. பட் அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் போகுதுன்னு சொல்றாங்க சார். அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் போகுதுன்னு சொல்றாங்க சார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு விஷயம் என்னென்னா, நாமக்கல்ங்கிறது கவுண்டர்கள் இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஏரியா, முக்கியமான மாவட்டம். கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் மாவட்டத்தில் டிஎம்கேவுடைய கை மிக சிறப்பான விதத்தில் ஓங்கி இருப்பதும் அதிமுகவுடைய கை தாழ்ந்திருப்பதும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா ஒரு சமூகம் பரவலாக இருக்கக்கூடிய ஒன்று, அதுலேயும் இப்போ இருக்கிற AIADMK பொதுச் செயலாளர் அந்த சமூகத்தை சார்ந்தவர். அப்படிங்கிறப்ப என்ன காரணத்துக்காக நாமக்கல்ல இந்த அளவுக்கு ஏடிஎம்கே லீடு குறையுது? இது ஆக்சுவலாக ஏடிஎம்கே தலைமை தீவிரமாக சிந்திக்கணும். இன்றைக்கி இப்போவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர் டைம் இருக்குது. இதை அட்ரஸ் பண்ணி இதை ஏதாவது சால்வ் பண்ண முடியும்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தொகுதிகளையாவது ஏடிஎம்கே கைப்பற்ற முடியும். இப்போலேருந்தே கரெக்டாக பிளான் பண்ணி முயற்சி பண்ணார். என்ன ரீசன்கிறத முதல்ல அவங்க ஆய்வு செய்யணும், கண்டறியணும்.
சார் திருப்பி ஒரு ஒரு கொஷின் இந்த இடத்துல வருது. கேபிபி பாஸ்கருக்கு அந்த அந்த லோக்கல் ப்ராப்ளம் போன தேர்தல் போது ரெட்டை தலைமை அந்த இந்த சைடு அந்த சைடு அந்த ப்ராப்ளம்லாம் நிறையா இருந்தது லாஸ்ட் டைம். இப்போ அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த எலெக்ஷன் வந்து வேற மாதிரி தானே ஏடிஎம்கே ஃபேஸ் பண்ணுவோம், அந்த ப்ராப்ளம் திரும்பி கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா, let be different one நினைக்கிறீங்களா சார்?
ஆனால் நீங்கள் கொடுக்குற அந்த சர்வே ரிப்போர்ட் படி பார்த்தா அது ஏற்கனவே இருக்க கண்டினியூ ஆற மாதிரி தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சர்வே வந்து அப்படி தானே ரிஃப்ளெக்ட் பண்ணுது. நம்ம சர்வே பேஸ் பண்ணி தான் பேசிக்கிட்டு
ஆமா, இல்லை நாமக்கல்ல அப்படிதான் ப்ராப்ளம் இருக்கு சார். நாமக்கல்ல நாமக்கல்ல ப்ராப்ளம் இருக்கு.
ப்ராப்ளத்தில் ப்ராப்ளம் இருக்குது.
ப்ராப்ளம் இருக்கு, ப்ராப்ளம் கண்டினியூஸ்.
நான் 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 போயிருக்கேன்.
அதாவது கொங்கு மண்டலத்தில் இப்படி இருக்கக்கூடாதுங்க.
கண்டினியூஸ்.
கொங்கு மண்டலத்தில் இப்படி இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கொங்கு மண்டலத்தில் இந்த சர்வே வந்து Bjp ADMK அலையன்ஸ் சீலானதுக்கப்புறம் எடுக்கப்பட்டது தானே. அப்படி இருக்கிறப்போ எப்படி வருதுங்க? கொங்கு மண்டலத்தில் ரெண்டு செல்வாக்கு பெற்ற முக்கியமான கட்சி இணைஞ்சாச்சுங்கிறது உறுதியானதுக்கப்புறம் எடுக்கப்பட்ட சர்வேல எப்படி இப்படி வரலாம்?
அப்படின்னா அங்கே ரொம்ப டிராஸ்டிக்காக ஏதோ நடந்திருக்குங்க.
Structurally problem sir, ஸ்ட்ரக்சரலி ப்ராப்ளம் இருக்கு சார் அதிமுக.
ஸ்ட்ரக்சரலி ப்ராப்ளம் என்னமோ ஒன்று
நாமக்கல்லையும் சேந்தமங்கலம்
ஸ்டில் லாஸ்ட் எலெக்ஷன்ல பண்ண ப்ராப்ளம் ஸ்டில்.
அடுத்த தொகுதியில் வேற மாதிரி பார்ப்பீங்க.
அடுத்தது வந்து Paramathi Vellore, D M K forty point two four, A D M K forty seven point nine one, N T K four point three one, T V K seven point five. Sir இங்கே TVK ஓட்டு வாங்குறாங்க. This constituency goes to A D M K. எப்படி
அப்பெல்லாம் நீங்க ஏ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக தன்னந்தனியா நின்று பெரிய கேண்டிடேட் கிடையாது, அஜெண்டா கிடையாது, பிஎம் ஃபேஸ் கிடையாது, நரேட்டிவ் கிடையாது, செலவழிக்கல, எதுவுமே பண்ணல, கேம்பெயின் கூட ஒழுங்கா பண்ணல. அப்பயே பரமத்தி வேலூர்ல வந்து அதிமுக லீடிங்ல,
அந்த அசம்பிளி செக்மெண்ட்
அந்த அசம்பிளி செக்மெண்ட்ல
ஆ கூட்டணி இல்லாமே லீடிங், பாஜகவோட கூட்டணி இல்லாம பாஜகவும் கொஞ்சம் வாங்கினாங்க. ஸோ பரமத்தி வேலூர்ல கிளீன் ஸ்வீப் அடிப்பாங்க.
கிளீன் ஸ்வீப். இப்போவே ஏழு பர்சன்ட் லீடு, ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கக்கூடிய, அதான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிப்பாங்க.
சார் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் சொன்ன மாதிரி இதுக்கு அனாலிசிஸே தேவையில்லை.
ஓகே சார், அடுத்த தொகுதி Tiruchengode, D M K forty three point seven one, A D M K forty four point seven nine, N T K four point eight seven, T V K six point six three. ஒரு பர்சன்ட்ல வந்து ஏடிஎம்கேக்கு
ஈஸ்வரன் தோற்கிறார், கேடிஎம்கேவினுடைய ஈஸ்வரன் தோற்கிறார், ஒன்றும் பண்ணல தொகுதிக்கு. ஓகே, இந்த லீடும் இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும், ஜாஸ்தி தான் ஆகும்.
போக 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 ட்ரெண்ட் அதிகமாக போகும்.
நல்ல கேண்டிடேட்டை போடணும், நரேட்டிவ் செட் பண்ணணும், ஒர்க் பண்ணணும். அதெல்லாம் பண்ணாங்கன்னா திருச்செங்கோடு கம்ப்ளீட்டாக வந்து அதிமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
இப்போ கொங்குநாடு ஈஸ்வரன் தோக்கிறதுக்கு வாய்ப்பு.
தோக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் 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 சொல்கிறேன் சார், இன்னைக்கு சொல்கிறேன் சார், தோக்கிறார் சார் கொங்குநாடு ஈஸ்வர ஈஸ்வரன் கட்சி. அவர் என்ன பரவாயில்ல, இதை விட்டு நாமக்கல்ல போய் நின்னார்னா வாய்ப்பு இருக்கு.
ஓ okay,
Sir five elections D M A D M K கூட்டணி ஜெயிச்சிருக்கு போன தேர்தல் தவிர. That is ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரையும் ஏடிஎம்கே கூட்டணி தான் இந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. திருச்செங்கோடு போன தடவை மட்டும் இவர் வந்து அஞ்சு பர்சன்ட் லீட்ல முன்னாடி போறார். கொங்கு நாடு கொங்கு நாடு ஈஸ்வரன் வந்து முன்னாடி போறார்.
DMK கூட்டணி
DMK கூட்டணி வந்து முன்னாடி போகுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இந்த ட்ரெண்ட் ஆஃப் சேஞ்ச் வந்துரும் நினைக்கிறீங்களா?
இப்போ திரும்ப அந்த பழைய லெகசி வந்த மாதிரி இருக்கு.
பழைய லெகசி திருப்பி வந்த மாதிரி இருக்கு.
பழைய லெகசி இன்னொன்று அப்படின்னா இது வந்து இழுபறி தொகுதின்னு தான் பார்க்கணும்.
இல்ல சார், சார் என்ன சொல்றாங்க, இழுபறி இல்ல, இது இதுக்கு மேல ரைஸ் ஆகுன்றார். இது ஏடிஎம்கே கொடுத்துடலாம் அந்த தொகுதியை, ஏன்னா it is going to be rise அப்படின்னு.
கொங்கு ஈஸ்வரன்
ஆனால் அது எப்படி ஒர்க் பண்ண போறாங்கிறத பொறுத்து இருக்கு. அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் மட்டும் சேந்தமங்கலம் மட்டும்தான் எனக்கு வந்து தெரிஞ்சு டிசைசிவாக DMK பக்கம் போகும். மற்ற தொகுதிகள்லாம் ஒழுங்காக ஒர்க் பண்ணாங்கன்னா, ஆனால் அதே மாதிரி நாங்கள் கொங்கு எங்களுக்கே வந்துடும் அப்படிங்கிற ஒரு காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூட் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த வாட்டி அதிமுக ஒரு பெரிய மெஜாரிட்டி வாங்கி ஜெயிக்கணும்னா கொங்குல ஸ்வீப் பண்ணணும், எல்லா மாவட்டத்திலையும் ஸ்வீப் பண்ணணும், அதுக்கு ஒர்க் பண்ணுவாங்க.
ஆக்சுவலாக ஏடிஎம்கேக்கு காம்ப்ளசன் மூடு வர்றதுக்கு என்ன இருக்குது?
இல்லை சார், இப்போ
எங்கேயுமே காம்ப்ளசன் மூடு வந்துடக்கூடாது.
எல்லா தேர்தலும் தோத்துது.
வந்துடக்கூடாது. இல்லை சார்,
ஏன்னா ஏடிஎம்கே ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்குது. இது வந்து டூ ஆர் டை பேட்டில் அவங்கள பொறுத்தளவில். இதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடியில் திட்டவட்டமாக ஏடிஎம்கே ஜெயிக்கும்னாலும் கூட எடப்பாடியில் கூட அவங்க காம்ப்ளசன் மூடில் இருக்கக்கூடாது.
இது அந்த விதமான ஒரு தொகு இது எலெக்ஷன். அதனால இது கொங்கு மண்டலத்தை இவ்வளோ ஈஸியாலாம் எடுத்துக்க முடியாது.
Sir, Sankagiri D M K thirty eight point seven nine, A D M K forty seven point eight four, N T K five point one one, T V K eight point two six. எப்படி பார்க்குறீங்க sir?
T V K eight point two six தான் எனக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நாங்கள் வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்து நாங்கள் வந்து சாரோட சேர்ந்து அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடியை பார்க்கும்போது அவர் கேட்டார், உங்கள் சர்வே படி சேலமில் எவ்வளோ ஜெயிக்கிறோம் நாங்கள் அப்படின்னாரு. பதினொன்றில் கண்டிப்பாக எட்டு ஜெயிச்சிடுவீங்க சேலம் மாவட்டத்தில். எட்டுலாம் கிடையாதுங்க, பத்து ஜெயிப்போம். ஒன்று வேணால் ப்ராப்ளம் ஆகலாம், அது கூட நாங்கள் இந்த வாட்டி அட்ரஸ் பண்ணி அது கூட ஜெயிச்சிருவோம் அப்படின்னாரு. ஸோ அதுதான் இண்டிகேஷன் தான் காமிக்குது.
இதில் வந்து அதுலேயும் கிட்டத்தட்ட நைன் பர்சன்ட் லீடு ஏடிஎம்கே எடுக்குது. அதனால் திட்டவட்டமாக ஏடிஎம்கேக்கு உறுதியான ஒரு தொகுதி கூட. இன்னொன்று, சேலம் மாவட்டத்தை பொறுத்தளவில் அதனுடைய பதினோரு தொகுதியில் பத்து தொகுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஜெயிச்சு காட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அதே இது நடந்தது. பதினொன்றுக்கு பத்து ஜெயிச்சாங்க. அந்த ஒரு தொகுதி எது அப்படின்னா சேலம் வடக்கு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற அந்த சர்வேல சேலம் வடக்கு என்ன ஆக போகுதுங்கிறத பார்க்கறதுல ஆர்வமாக இருக்கேன், பார்ப்போம்.
அடுத்த தொகுதி Omalur sir. D M K forty three point eight five, A D M K forty six point three nine, N T K three point five five, T V K six point two one. Sir எப்படி பார்க்குறீங்க சார்?
இன்னும் கேப் ஜாஸ்தி தான் ஆகும். ஏன்னா போன முறை வந்து எனக்கு தெரிஞ்ச ஐம்பத்தையாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வந்து அதிமுக ஜெயிச்சாங்க ஓமலூரில். ஓமலூர்லாம் அதிமுகவினுடைய கோட்டைன்னு சொல்லலாம். அதெல்லாம் கட்டமைப்பு பயங்கர வேற லெவலில் இருக்கும்,
இல்லை, இன்னொன்று ஜேவிசி உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ஒன்று சொன்னீங்க இல்லையா, பிஎம்கே இருக்கிறத ரொம்ப திட்டவட்டமாக உறுதிப்படுத்தினா சில விஷயங்கள் மாறும்னு. இப்போ அதே போல் அந்த பிஎம்கே இருக்கிறத உறுதிப்படுத்தினால் சேலம் மாவட்டத்தில் இன்னும் அந்த கேப் அதிகமாகுமோ, அந்த ஏடிஎம்கே ஜெயிக்கக்கூடிய அந்த
பயங்கர அதிகமாகும் சார், பயங்கரமாக அதிகம். நான் சில சில தொகுதிக்குள்ளே போகும்போது நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி தொகுதி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் ஒன் இயர் இருக்காங்க.
அதான் கேட்குறேன். ம் ம் ம்
சார் அடுத்த தொகுதி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களின் தொகுதி எடப்பாடி. DMK வந்து forty one point nine one, A D M K fifty four point zero four, N T K one point two one, T V K two point eight three goes to A D M K. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம், தெரிஞ்சது.
லீடருடைய ப்ரெசன்ஸ் என்னன்னு தெரியுதா? அந்த அந்த இதை பாருங்க, கேப்பை பாருங்க.
ஆமாம், பத்து பர்சன்ட்.
ஏடிஎம்கே லீடர் அதில் வந்து அந்த லீடருடைய ப்ரெசன்ஸ் தெரியுதுல, இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஜேவிசி நீங்கள்
போன வாட்டி ரெக்கார்ட் மார்ஜினில் ஜெயிச்சார், தொண்ணூறு ninety three thousand ninety three தௌசண்ட்ல ஜெயிச்சார்.
தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரம் வாக்குகள் வித்தியாசம்.
ஏன்னா அதனால தான் எடப்பாடியில் கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். இந்த வாட்டி இது இந்த வாட்டி லோக்சபா எலெக்ஷன்லேயே ஐம்பத்தோரு பர்சன்ட் வாங்கினார். இப்பயும் அந்த மாதிரி வாங்குறாரு.
அசம்பிளி செக்மெண்ட்ல அவங்க லீட் பண்ணாங்க.
அசம்பிளி செக்மெண்ட் லீட் பண்ணாங்க, ஐம்பத்தோரு பர்சன்ட் தான் வாங்கினாங்க அவங்க அதிமுக மட்டும் தனியாக.
கரெக்ட். ம்
ஸோ அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ரூரல் தொகுதி. விஜய் எவ்வளோ வாங்கியிருக்காரு சொல்றீங்க?
விஜய் வந்து two point eight three sir.
ஆ பாருங்க, ஒரு கம்ப்ளீட் ரூரல் கான்ஸ்டியூன்சியில் விஜய் வந்து ஷைன் பண்ணவே முடியல பாருங்க.